Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கென்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. வாகனங்கள் செல்லக்கூடிய அளவு இருக்குங்க. மொத்தமாக இங்கே 1 ஏக்கர் 18 சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. மொத்த விலையாக 16 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோஷியபிள் தான். நீங்கள் வந்து நேரில் பார்த்துட்டு சிறிது விலை குறைத்து பேசிக்கலாம். பராமரிப்பில் இருக்கக்கூடிய இடம்தான் இது. வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இந்த இடம். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 1 ஏக்கர் 2 ஏக்கர் பிரித்து கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது போல் லோ பட்ஜெட் இடங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நாம் SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.